என்னடா இவ்வளோ சோறு போட்டு வச்சிருக்காங்க தானே மக்களே பார்க்குறீங்க. இது வேற எங்கேயும் இல்லை, எங்கள் ஊர் மாரியம்மன் கோயிலில் கும்பம் கொட்டுறது தான் மக்களே. இது கும்பம் கொட்டுறதுனா என்னன்னு தெரியலையா? ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்துட்டு வந்துங்க, நான் சொல்கிறேன். எல்லா வருஷமும் இப்படி தான் எங்கள் ஊரில் திருவிழா முடிஞ்சோடனே கோத்தராசருக்கு அசைவமும் அம்மனுக்கு சைவமும் வச்சு படைப்பாங்க மக்களே. படைச்சதுக்கப்புறம் நல்லா பிசைஞ்சு கோயிலுக்கு வந்திருக்க பக்தர்களுக்கும், அது மட்டும் இல்லாமல் முக்கிய நிகழ்வாக என்னன்னு பார்த்தீங்கன்னா குழந்தை வரம் வேண்டி நிறைய மக்கள் வந்து சாமி கிட்ட வேண்டிப்பாங்க.
அந்த சாதத்தை
அவங்க எல்லாருக்கும் இந்த சாப்பாடை பிரசாதமாக கொடுப்பாங்க. அப்படி அவங்க சாப்பிடும் போது அவங்களுக்கு குழந்தை வரம் கிடைக்கும்னு எங்கள் ஊரோட பாரம்பரியமான நம்பிக்கை மக்களே அது. இது அம்மன் கோயிலில் மட்டும் இல்லாமல் முருகர் கோயிலில், பெரியா கோயிலில் அப்படின்னு நிறைய கோயிலில் கும்பம் கொட்டுறதுன்னு நடைபெறும் மக்களே. இந்த மாதிரி உங்கள் ஊரில் எங்கேயாவது கும்பம் கொட்டுறது நீங்கள் பார்த்துருக்கீங்களா, அங்கே சாப்பிட்ருக்கீங்களான்றது கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நான் சீக்கிரம் போகிறேன், சீக்கிரம் போடலாம், சாப்பாடு காலி ஆகிடும். பசங்க கிட்ட சொல்லி வாங்கி வச்சிருக்க சொல்லியிருக்கேன். இதோ பசங்க வாங்கிட்டு வந்துட்டானுங்க. அருமையாக இருந்தது மக்களே சாப்பாடு. திரும்பி நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க, தெரியாத நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.